KONGU வேளாளர் கவுண்டர் குலத்தின் திருமண நிகழ்வில் சுமார் அறுபது சீர்கள் செய்கிறோம். இது ஒரு சிலருக்கு மட்டும் தெரியும். வெளியிலிருந்து பார்க்கும் நமது சொந்தங்களுக்கு இது தெரியாது. கம்பர் எழுதி கொடுத்த KONGU MANGALA VALLTHU முன்னூற்றி பனிரெண்டு வரிகள் உள்ளது. அதில் அறுபத்தி நான்கு வரிகள் வரை பெண் பார்ப்பதிலிருந்து நிச்சயம் செய்து பத்திரிகை கொடுப்பது வரை வருகின்றது.
நல்ல கணபதியை நாற்காலமும் தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறிய. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் ஆரணப் பெரியவர் திங்கள் மும்மாரி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன் சந்திர சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீர்தனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெல்லம் தனிப்பலாச்சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எல்லவள் நற்பொரியும் இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொரிகரி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த வேளை வயிற்று பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்தென் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துயர் தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓத. என் குருநாதன் இணையடி போற்றி. கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் பைம்பொன் முடியும் பாண்டியன் என்னும் மூன்று மன்னரும் நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருவதி அவள் புகழ். சிறந்த மானுடம் தாயது கற்பம் வாழ்வது பொருந்தி சிறந்திடும் காலை இந்திரன் தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கிலுள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று சோதிடரை அழைத்து சாத்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பெயரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் ஒன்பது பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வழிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம வாக்கியம் தச்சனை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினனூருக்கு வண்டியில் சென்று வெண்கல முரசு வீதியில் கொட்ட தங்க நகரி தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன் மகளுக்கென்று சொல்லி பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு பூட்டும் தாலிக்கும் பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மணமகிழ வந்துமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தேன்பனையோலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவரை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார்.